கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க.
கையெடு, கையெடுமா, கையெடு.
உடனடியாக
இரண்டாவது நம்ம செல்வநாயகர் ஒரு மாடு அவுத்து விடப்படும். முதல்ல சேவகமூர்த்தி கோயில் மாடுக்கு மரியாதை செய்து அவிழ்த்து விட்ட பிறகு செல்வநாயகர் கோயில் மாடு அவுத்து விடப்படும்.
சேவகமூர்த்தி மாட்டுக்கு ஜவுளி கொடுத்து அவிழ்த்தது ஸ்ரீ செல்வநாயகர் கோயில் மாடு அவிழ்க்கப்படும்.
ஸ்டேஜ் வந்துருங்க அப்படியே.
நம்ம இளைஞரை அங்க நில்லுங்க. அண்ணே, அண்ணே, இளவனே. அண்ணே, அண்ணா, தம்பி ரவினவன் அங்க என்னங்கப்பா? அம்மாட்டே மாப்பிள சிந்தாவுக்கு அந்த பக்கமான. Okay, okay, okay.
போது சேவமூர்த்தி மாடு அவுத்தது, அப்புறம் கோயில் மாடு அவுத்து.
ஆமா, இங்க.
ஊர் கணக்கப்பிள்ளை மாடு. அடுத்தபடியாக, மாடு உள்ள நிக்கிற. பாத்து நில்லு, உள்ள நிக்கிற. பாத்து நில்லு. அவத்தோட பொறுமையா இரு. ஊர் கணக்கப்பிள்ளை மாடு. ஊர் கணக்கப்பிள்ளை மாடு. பொறுமையா, பொறுமையா, பாத்து வருங்க, பாத்து வருங்க, பாத்து வருங்க. கணக்கப்பிள்ளை மாடு. சூப்பரா, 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 சூப்பரா. அருமையா போச்சா. அடுத்த மாடு.
சகலக்கார மாடு.
எங்கிட்ட அவுக்குறீங்க மாடு? என்ன அவுக்குறீங்க? அவுத்துறீங்க. ஆ, போடு.
மலையாண்டி குமார் மாடு.
மாப்பிள்ளை குமார் மாடியா? மலையாண்டி குமார் மாடியா? சூப்பர்.
இங்கிட்டு வலது கொஞ்சம்.
ஜீவா பிரதர்ஸ் மாடு. கேட்ட திறக்காத, இங்க மாடு, கேட்ட திறக்காத. சதீஷ் மாடு வருது. சதீஷ் மாடு வருது.
மாடு, மாடு, வலதுபுறமா வாங்கிட்டு போங்க. வாடியின் வலதுபுறமா பரிசு வாங்கிட்டு போங்க. வாடியின் வலதுபுறமா பரிசு வாங்கிக்க மாடு அவுக்குறவங்க. நொண்டி கருப்பர் கோயில் மாடு திருவாங்கூர் போயிருச்சு. இது யார் மாடு? சதீஷா? சொல்லுங்க. கட்டுக்குடிப்பட்டி தம்பி, அம்மா மாடா. கட்டுக்குடிப்பட்டி தர்மன் கணேஷ் மாடு.
தர்மன் கணேஷ் அவர்கள் மாடு.
மாட்டின் பேரு சுல்லா. கட்டுக்குப்பட்டி தர்மகோணர் அவர்களது மாடு.
ஒரு கீழே
மாட்டின் பேர் சுல்லா.
இறங்கு, இறங்கு, கீழே ஓடி ஓடி. கட்டோடி பண்ணி கம்பி கீழே ஓடி. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
தர்மகோணர் மாடு. போ.
என்ன மாடு சுத்துது?
அந்த பக்கம் சைடுல பொத்திருச்சு மாடு, சைடுல பொத்திருச்சு, பாதுகாப்பா நில்லுங்க.
மாடு சூப்பரு, மாடு சூப்பரு. வா வா மாடு, அடுத்தடுத்து வா வா. இல்ல ஊராட்சி மாடு, கட்டூர்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தி மாடு. அடுத்து பொட்டப்பட்டி வீரபாண்டி மாடு, பொட்டப்பட்டி வீரபாண்டி மாடு. மாட்டை கிட்ட வர சொல்லு.
கட்டை போடாத, கட்டை போடாத, கட்டை கீழே போடியா. எதிர்வாடிய மாடு கொண்டு வராதீங்க.
பொட்டப்பட்டி வீரபாண்டி மாடு. பொட்டப்பட்டி யாரு எந்த மாடு வந்திருக்காங்க? அடுத்த மாட்டை விடு, அடுத்த மாட்டு வா.
அண்ணே, எதிர்வாடி மாடு கொண்டு வரீங்க.
கிட்ட வா, கிட்ட வா. மாடியை விட்டு வழியோடு. தம்பி ஓடுவானே. தம்பி வெளியேற்றுங்க.
மாடு
வழியேற்றுங்க. வழியேற்றுங்க.
அடுத்த மாடு வரட்டு, அடுத்த மாடு வரட்டு.
வழியேற்றுங்க.
அடுத்த மாடு அடுத்த மாடு.
வழியேற்றுங்க.
எதிர்வாடிய மாடு கொண்டு வராதீங்க. எதிர்வாடிய மாடு கொண்டு வரக்கூடாது.
வா, அடுத்த மாட்டை விடு. மாடு விடுமா, மாடு விடுமா.
மாடு, மாடு,
மாடு சூப்பரியா, மாடு சூப்பரு.
ஏய் தம்பி, இங்க வரியா? பின்னாடி போய். ஏய், மாடு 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 மாடு.
வா வா வா.
பின்னாடி போய்.
தம்பி வராத.
பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
போயிரு, போயிரு, போயிரு.
எதிர்வாடியில மாடு வைக்காத.
அப்படியே போய் பரிசு கிடையாது, இருக்காத. வெள்ளச்சாமி கல்லாலப்பட்டி ஆண்டிச்சாமி மாடு.
தம்பி, அந்த மாடு சட்டை போங்க.
நம்ம மாடு.
ஏய், மாடு எது? மாடு எது? ஏய், தேவை வெளியில வைக்கிற உள்ள.
வெடி வைக்கிற.
ஏய், எதிர்வாடிய மாடு கொண்டு வராதடா, டேய். ஏய், எதிர்வாடிய மாடு கொண்டு வராதடா.
எதிர்வாடியில வரேன் பாருங்க, பார்த்து இருக்கு. ஏய் செல்வா, அண்ணா பாருங்க, அண்ணா பாருங்க.
ஏய்
அவனை வர விடக்கூடாதுன்னு சொல்லு. அது என்ன நீங்க விட்டு
ஏய், இந்தடா, இன்னொரு மாடு, ஏய்.
கணேசனே, அது என்னன்னு பாருங்க.
ஏய், ஏய், நம்ம மாடா, நம்ம மாடா. சரி, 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 நம்ம மாடு, நம்ம மாடு, நம்ம மாடு, நம்ம மாடு, நம்ம மாடு.
சுப்பிரமணி மாடு.
நம்ம மாடு,
சுப்பிரமணி மாடு.
சிவலிங்க மாடியா?
கட்டப்பட்டி சுப்பிரமணி மாடு.
சுப்பிரமணி சிவலிங்க மாடியா?
மாடு
ஆமா, மாடு.
மாடு.
ஏய், மாடு சூப்பர்.
பரிசு வாங்கின மாடு.
சுப்பிரமணி மாடு சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு.
சுப்பிரமணியன் சிவலிங்க மாடு.
தொட்டு பாரு.
ட்ரோனு பறக்குது மாட்டுக்கு முன்னாடி.
ஏய், கேமரா மாரியா.
மாட்டுக்கு முன்னாடி ட்ரோன் பறக்குது.
ட்ரோன் கேமரா பறக்குது மாடு முன்னாடி.
கிட்ட வந்து சுத்த சொல்லலாமா மச்சான்? மச்சான், கிட்ட வர சொல்லவா?
வேண்டாம், வேண்டாம்.
சுப்பிரமணியன் மச்சான்.
வேண்டாம்.
ஓ, கிட்ட வர சொல்லவாயா?
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
கிட்ட வந்து சுத்துங்க. கிட்ட சுத்தலாமா அவன்? கிட்ட வந்து சுத்து.
போட்டு, போட்டு.
போட்டு, போட்டு. மாடு சூப்பரா.
மாடு
அருமை மாடு.
அந்த பக்கம் நின்னுக்க.
கோயில் மாடா.
ஏ, அண்ணாதுரை எல்லாரையும் முன்னால உட்கார சொல்லுப்பா. ஏய்,
அவரு, அவரு, அவரு. மாட்டு அவரு.
சுந்தர மாடு.
அந்த மைக்க.
திருவாலந்தூர் பழனிசாமி கல்யாண சுந்தர மாடு. திருவாலந்தூர் இருங்க, மரத்தடுங்க. திருவாலந்தூர் கல்யாண சுந்தரம் பழனிசாமி.
புடிச்சு பாரு, புடிச்ச கையை வெட்டியா. வெட்டி விடு, வெட்டி விடு, வெட்டி விடு. அடுத்த மாடு வெட்டு.
கல்லாலப்பட்டி தினேஷ் மாடு.
ஓடு, ஓடு, ஓடு. மாடு சூப்பரியா, மாடு வருதியா. மாடு, மாடு, மாடியா, மாடியா.
சீயம்பட்டி யார் மாடு? பாயுது மாடு. கட்டையில பாயுது.
எதிர்வாடியில மாடு கொண்டு வராத.
வெளிக்கால.
எதிர்வாடியில மாடு கொண்டு வராத.
மாடு பாயுது.
எதிர்வாடியில மாடு கொண்டு வராதீங்க.
அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு.
மாடு பக்கத்துல
அடுத்த மாடு விடு.
வெள்ளிக்கிழமை வர சொல்லிப்பா.
போங்க. பொன்னடப்பட்டி ராமையா கோனார் மாடு. பொன்னடப்பட்டி. அப்பா, மாடு.
மாடு சொல்றேன்.
பொன்னடப்பட்டி ராமையா மாடு.
மாடு வைக்கிறியா? அவத்தோடு.
பொன்னடப்பட்டி ராமையா மாடு. பொன்னடப்பட்டி ராமையா மாடு.
சூப்பரா.
என்ன? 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 என்ன ஒரு? என்ன? தண்ணி விடு.
அஜித் மாடு வருதியா?
ஆ, அஜித் மாடு.
மாடு சூப்பரியா. மாடு நடந்து வருதியா?
அடுத்த மாடு, அடுத்த மாடு வா.
வா, கொஞ்சம் வழி விடு தம்பி. மாடு வா, பாதையோடு வழி விடு.
ஒவ்வொரு மாடா வாடா, ஒவ்வொரு மாடா வா, ஒவ்வொரு மாடா வா. கால் எடு.
மாட்டு மாடியா, சூப்பரியா, மாடு சூப்பரியா. மாடு வருது. மாடு கட்டையை போடு, கட்டையை போடு.